இங்க பாருங்க, ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம். முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க. பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு கொத்தனார் ஐயா போய் 11 வருஷம் ஆச்சு, திரும்பி வரல. அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அப்பப்ப ஷட்டர் உடையும், தண்ணி வெளி வரும், யார் உடைக்கிறாங்கன்னு தெரியாது. இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை. செண்பகவல்லி அணையை சரிப்படுத்தி 30 வருஷம் ஆகுது. தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை. நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம், கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க. ஆனா கேரளாக்கார அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க, கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர். இன்னைக்கு அந்த பின்னையாறு விஜயன் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில மீட்டிங் நடத்துறாங்க. கர்நாடகால DK Sivakumar, கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர், மேகதாதுல அணை கட்டியே தீருவேன் நிற்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறைப்பன் நிற்கிறார். அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக கார உழுவுல அவரை கூட்டிட்டு வர்றாங்க. நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாமே கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் பண்ண எதுக்கு? தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்கள் எல்லாம் சென்னை கூப்பிட்டு உப்பு சப்பு இல்லாத காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறியா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? நேற்று நடந்த மீட்டிங் ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு மீட்டிங், உப்பு போட்ட பஜ்ஜியை சாப்பிடுறதுக்காக ஒரு 4 மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்திருக்கக்கூடிய மீட்டிங். யாரு பேசுறது யாருக்கும் புரியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார், தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க, அண்ணே காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க. தம்பி அவர் என்ன பேசினாலும் புரியாது, இயர்போன் போட்டா மட்டுமா புரியும்? இவர் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர். அவர் போடல. அந்த காட்சியை பாருங்க. தெலங்கானால அந்த முதலமைச்சர் எதுக்குங்க ஐயா மீட்டிங்க்கு போனீங்க, அவர் தமிழ்ல பேசுறாரு, உங்களுக்கு தமிழ் தெரியாது, நீ உட்கார்ந்து கேட்டீங்க, காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடல. DK Sivakumar வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு, மேகதாது அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா. புழுக கேட்டிருக்கிறோம், அண்ட புழுக கேட்டிருக்கிறோம், ஆகாச புழுவை நேத்தா நான் பார்த்தேன். கர்நாடகாவுல மேகதாதுல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது. இதனால் வம்பா போச்சு. அதை சன் டிவிக்காரன் காடு போடுறான். அண்ணன் DK சிவகுமாரே சொல்லிட்டாரு, காவேரி பகுதியில மேகதாது அணை கட்டினா ரொம்ப நல்லதாமான். பாரு, வெக்க கேடுங்க, வெக்க கேடு. எப்படியெல்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. தமிழிசை அக்காவும் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க. ஸ்டாலின் ஐயா மீட்டிங்ல பேசுறாரு, எழுதி வச்சதை படிக்கிறாரு. உதயநிதி அண்ணன் சைடுல உட்கார்ந்து இருக்காரு. கனிமொழி அக்கா குறுக்கு மறுக்கு இங்கெங்கேயும் ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது திமுக விழாவா, அது குடும்ப விழாவா, நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா? அது காசு யாரு செலவு பண்ணாங்க? அத்தனை பேத்துக்கு பஜ்ஜி போட்டா செலவு யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா, தமிழக அரசனுடைய செலவா?
யோசிச்சு பாருங்க. தொகுதி மறுசீரமைப்பு பத்தி நாம பேசணுமா? யாரும் பேசல. நாம பேசும் பொழுது பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுவார்கள், உள்துறை அமைச்சர்கள் பேசுவார்கள். என்ன தொகுதி மறுசீரமைப்பு? அது அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசிட்டாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஆந்திரால பேசிட்டாங்க. தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க. விகிதாச்சார அடிப்படையில தான் நடக்கும், அதையும் சொல்லிட்டாங்க. அப்ப திமுக கேட்கிற, அண்ணா எனக்கு கணக்கு தெரியாது, விகிதாச்சார அடிப்படைனா என்னன்னு சொல்லுனேன். சரிப்பா, உனக்கு தான் கணக்கு தெரியாது, நல்லா சொல்றோம் கேட்டுக்க. 543 எம்பி, தமிழ்நாட்டுல 39 எம்பி. அப்ப எவ்வளவுங்க ஐயா? 543ல நம்ம பங்கு 7.17% நம்ம எம்பி. உத்தரப்பிரதேசம் 80 எம்பி 543ல, அவங்க பங்கு 14.74% உத்தரப்பிரதேஷ், 14.5% யூபி, 7.17% நாம மொத்த எம்பி. நாளைக்கு 543 எவ்வளவு பெருசானாலும் அதுல 7.17 தமிழ்நாட்டுக்கு, அதுல 14.7 யூபிக்கு. முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. எல்லாம் பெட்டி கட்டிட்டு கிளம்புங்கன்னு சொன்னாலும் திமுக கார கூட்டம் போடுறான். யாருக்கும் ஒரு சீட்டு குறையாது, யாருக்கும் ஒரு சீட்டு ஏறாது. விகிதாச்சார அடிப்படையில இன்னைக்கு என்ன இருக்கோ நாளைக்கு அதான் சொன்ன பிறகு அப்ப தென் மாநிலங்களுக்கு மட்டும் விகிதாச்சாரம், வட மாநிலத்துக்கு மக்கள் தொகையா? அட முட்டா பயலே, அப்படி எப்படி பண்ண முடியும்? மக்கள் தொகைன்னு வச்சா முழுசா மக்கள் தொகை வைப்பாங்க, விகிதாச்சாரம் வச்சா முழுசா விகிதாச்சாரம் வைப்பாங்க. இப்படிப்பட்ட முட்டாள்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுக்கு 4 முதலமைச்சர் வர்றாங்கன்னா அந்த முதலமைச்சர் வேலையே இல்லாம ஊர்ல வெட்டி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை இருக்கிற முதலமைச்சர் வருவாங்களா? பாராளுமன்றத்துல சொல்லல, தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல, அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கல. இங்க வேலை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கூட்டம் போடுறாருன்னு 3 பேர் வேலை இல்லாம பிளைட்டை பிடிச்சு வர்றாங்க. கொடுமை, கொடுமை. இதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு துர்பாகியம் தமிழக மக்களுக்கு இருக்கு. அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் உடைத்து தகர்த்தெறிய வேண்டிய நேரம். அடுத்து பட்ஜெட்டுங்க ஐயா, கோர்ட்ல இருந்து ஆர்டர் போட்டிருக்கிறாங்க, 8:30 மணிக்குள்ள பேசி முடிச்சிடணும். ஏன்னா இந்த மாதிரி சமீபத்தில் ஒரு ஜோக்கு பார்த்தேன். ஒரு காவல்துறை நண்பர் இருக்கார், 4 பேர் ரோட்ல போறாங்க. டேய், நீ தாண்டா அந்த மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறாளா, வாடா உன்னை பிடிச்சி உள்ள போடுறேன். அந்த 4 பேர் சொல்றாங்க, ஐயா நாங்கெல்லாம் கஞ்சா விற்கிறவங்க, நாங்கெல்லாம் பெண்களுடைய தாலியை பிடிச்சி இழுக்கிறவங்க, அப்படின்னா போ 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 போ, அந்த மும்மொழி கொள்கையை தூக்கிட்டு வான்னு. அது மாதிரி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டா அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. கோர்ட்டுக்கு போய் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் கோர்ட்டினுடைய அனுமதி வாங்கி கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க 8:30 மணிக்குள்ள முடிச்சு. அதனால நாமளும் வேகமா முடிக்கணுங்க ஐயா, நீங்களும் ரொம்ப தூரம் போகணும்.